Praise Lord. கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஒரு சிறிய தேவ செய்தி வாயிலாக மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஓட்டத்தை சரியாக ஓட வேண்டும். ஹல்லேலூயா. கிறிஸ்தவர்களாகிய நம் ஒவ்வொருவருக்குமே ஒரு ஓட்டம் இருக்கிறது. அந்த ஓட்டம் என்று துவங்குகிறது என்றால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட அந்த நாளிலிருந்து நாம் மரிக்க போகிற அந்த நாள் வரைக்கும் இந்த ஓட்டம் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. உலக பிரகாரமாக இருக்கிறவங்களுக்கு அந்த ஓட்டத்தை பற்றின காரியம் தெரியாது. ஆனால் ரட்சிக்கப்பட்டதான நமக்கு நாம் ஒரு ஓட்டப்பந்தயம் ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்ற உணர்வு எப்பொழுதுமே வேண்டும். ஹல்லேலூயா. ஆகையினால் அந்த ஓட்டத்தை தழுவின தேவனுடைய வார்த்தைக்கு நாம் செவிசாய்க்கும் பொழுது நம்முடைய ஓட்டம் எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும், எப்படி ஓட வேண்டும், யாரை பார்த்து ஓட வேண்டும், யாரை பார்த்து ஓடக்கூடாது, இப்படிப்பட்ட காரியங்களை இந்த நாளிலே ஒரு வேதத்தின் அடிப்படையிலே, ஒரு வசனத்தின் அடிப்படையிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். அதன்படி நாம் இன்று தியானிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அது எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். ஹல்லேலூயா சொல்லுவோமா? நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு நாம் ஓட வேண்டும் என்று ஆவியானவர் நமக்கு ஆலோசனை சொல்லுகிறார். இந்த எபிரேயருக்கு எழுதின நிருபம் யாரால் எழுதப்பட்டது என்று நமக்கு இங்கே எழுதப்படவில்லை. இது பரிசுத்த ஆவியானவரின் நிருபம் என்று அழைக்கிறார்கள். சிலர் இது அப்போஸ்தலனாகிய பவுல்தான் எழுதியிருப்பார் என்றும் சொல்லுகிறார்கள். அதை பற்றி நமக்கு இப்பொழுது தேவையில்லை. அதே நேரத்தில் இந்த நிருபம் ஆவியானவரால நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும், வேத வார்த்தைகள் ஒவ்வொன்றும் பரிசுத்த ஆவியினால கொடுக்கப்பட்டவைகள் என்று நாம் விசுவாசித்து அந்த வசனத்திற்கு கீழ்ப்படிய நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறதாக இந்த வசனத்தை நாம் ஆரம்பிக்கிறோம். எத்தனை திரளான சாட்சிகள் என்று சொல்லுவோமே, ஆனால் 11ஆம் அதிகாரத்திலே யார் யார் எப்படியான சாட்சியோடு ஜீவித்தார்கள், எப்படியாக கர்த்தரை தன்னுடைய வாழ்க்கையிலே வைத்து ஓடினார்கள், கர்த்தரோடு இணைந்து அந்த ஓட்டத்தை ஓடி முடித்தார்கள் என்று சொல்லி ஒரு பெரிய பட்டியலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே 11ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, பின்னும் நான் என்ன சொல்லுவேன்? கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேல் என்பவர்களையும் தீர்க்கதரிசிகளையும் குறித்து நான் விவரம் சொல்ல வேண்டுமானால் காலம் போதாது. ஹல்லேலூயா. விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள். இப்படி தொடர்ந்து எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆகவே அவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய ஓட்டத்தை சரியான விதத்திலே ஓடி முடித்திருக்கிறார்கள் என்கிற ஒரு முன்மாதிரியை கர்த்தர் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஆகையால் நான் மட்டும்தான் ஓடுகிறேன், எனக்கு இந்த ஓட்டம் சிரமமாக இருக்கிறது, பயமாக இருக்கிறது என்று நாம் அச்சப்பட தேவையில்லை. இவர்களை முன்மாதிரியாக வைத்து நம்முடைய ஓட்டத்தை துவங்கும்படி இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு உணர்த்துகிறார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? சரி, இப்பொழுது ஓட தீர்மானித்து விட்டோம். இப்போ ஓட தீர்மானிக்கும் பொழுது நாம் எதை விட்டு விட்டு ஓட வேண்டும் என்பதை முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதன்படி இந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட வேண்டும் என்று முதலாவது நமக்கு தேவன் கற்பிக்கிறார். பாரமான யாவற்றையும் என்று சொன்னால் அநேக நேரங்களில் பலவிதமான காரியங்களை குறித்த எண்ணங்கள் நம்முடைய சிந்தனைகளை ஊடுருவி நாம் செயல்பட விடாமல் தடுத்து நிறுத்துகிறது. பாருங்கள், மரியாள் மார்த்தாள் என்ற இரண்டு சகோதரிகள் இருக்கிறார்கள். இரண்டு பேருமே இயேசு கிறிஸ்துவை நேசித்தவர்கள், இரண்டு பேருமே இயேசுவை தங்களுடைய வீடுகளில் ஏற்றுக்கொண்டவர்கள், இரண்டு பேருமே அவருக்கு ஊழியம் செய்தவர்கள். ஆனால் இரண்டு பேருக்கும் இடையில ஒரு வித்தியாசம் இருந்தது. என்னவென்றால், மார்த்தாள் பலவிதமான காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருந்தாள். மரியாளோ தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். இதுதான் வித்தியாசம். ஆக நம்மளை நெருக்குகிற பாரங்கள் இருக்கத்தான் செய்யும், கவலைகள் இருக்கத்தான் செய்யும், பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். நம்முடைய ஃபோக்கஸ் அதன் மேலே இருந்ததுன்னா நம்ம ஓட முடியாது. நம்ம எப்படி இருக்கணுமாமா? தேவ சமூகத்திலே தரித்தவர்களாக இருக்க வேண்டும். மரியாள் நல்லா அந்த அழகான ஒரு உதாரணத்தை ஆண்டவர் சொல்லி, இவள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். பிரியமானவர்களே, ஓட்டத்தை ஓடுகிற நாம் நமக்கு நல்ல பங்காகி இருக்கிற இயேசு கிறிஸ்துடைய பாதத்தை நாம் முதலாவது பற்றி கொண்டால்தான் நம்முடைய ஓட்டத்தை நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். ஹல்லேலூயா. எப்பொழுதுமே ஓட்டப்பந்தயத்தில் அந்த விசில் அடித்து துவங்குவதற்கு முன்னதாக ஒரு ஸ்டெடி பொசிஷனை வச்சிருப்பாங்க. அந்த பொசிஷன் சரியா இருக்கும் பொழுதுதான் ஓட்டத்தை வெற்றிகரமாக ஓட முடியும். ப்ரிப்பரேஷன்னு கூட நம்ம அதை சொல்லலாம். ஆகவே தேவ சமூகம்தான் நம்மளை அந்த ஓட்டத்திற்கு தயார்படுத்துகிற இடம் பிரியமானவர்களே. ஆகவே தேவ சமூகத்திலே அந்த பாரத்தையெல்லாம் தள்ளி விடணும். தேவ சமூகத்துக்கு வரும் பொழுது பாரத்தோடு வரக்கூடாது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். பாரத்தை தூக்கிட்டு வான்னு சொல்ல, கொண்டு வந்து என்கிட்ட வச்சிரு, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடுன்னு சொல்றாரு. அடுத்தது பாவத்தை தள்ளிவிட வேண்டும் என்று சொல்லி, இன்றைக்கு பாவம் தண்ணீரை போல பருகி கொண்டிருக்கிற காலமாக இருக்கிறது. சிறு பிள்ளைகளானாலும் பெரியவர்களாக இருந்தாலும் வயது வரம்பில்லாமல் பாவத்திற்கு ஒவ்வொருவரும் அடிமையாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த பாவத்தை உதறி தள்ள வேண்டுகிற ஒரு நிர்பந்தமான சூழ்நிலையிலே நீங்களும் நானும் இருக்கிறோம். காரணம் என்னவென்றால், ஓட்டத்தை நாம் துவங்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். சிலர் துவங்க இருக்கிறார்கள், சிலர் ஓட்டத்தின் நிறைவிலே நிற்கிறார்கள். ஆகவே இந்த பாவமான பாவமான காரியங்களை நம்ம விட்டு உதறி தள்ள வேண்டும். ஹல்லேலூயா. யோசேப்புடைய ஓட்டத்திலே அவனை தடை செய்வதற்காக ஒரு பாவ சோதனை அவனுக்கு வந்தது. ஆனால் அந்த பாவத்தை அவன் உதறி தள்ளிவிட்டு ஓடின பொழுது கர்த்தர் அவனை ராஜரீக அபிஷேகத்தினால் அபிஷேகித்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனால் அதுவே நிறைய பேர் அந்த பாவத்திற்கு தங்களை அடிமைகளாக விற்று போட்டதினாலே தங்கள் ஓட்டத்தை சரியாக ஓட முடியாமல் பாதியிலேயே நின்றவர்கள் அநேகம் பேர் இருக்கிறார்கள். நிறைய பேரை நம்ம உதாரணத்துக்கு சொல்ல முடியும். ஆகவே பாவத்தையும் பாரத்தையும் முதலாவது தள்ளிவிட்டு ப்ரிப்பேரேஷன் நிலைமையில ப்ரிப்பேர்டாக நம்ம இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அடுத்ததாக பார்க்கும் பொழுது விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நம்ம ஓட வேண்டுமாமா. அடுத்ததாக நம்முடைய ஓட்டம் எப்பொழுதுமே இயேசுவையே தான் ஃபோக்கஸ் பண்ணி இருக்கணும். இன்றைக்கு நம்முடைய ஓட்டம் இயேசுவை பார்க்காம வெறுமனே ஓடணும்னா நிச்சயமா நம்மளால ஓடவே முடியாது. பாருங்க, ஸ்தேவான் என்கிற வாலிபன், மிகவும் வயது குறைந்த ஒரு வாலிபன், பந்தி விசாரிப்புக்காரனாய் ஏற்படுத்த வைக்கப்பட்டிருந்த வாலிபன், பந்தி விசாரிப்பு ஒரு ஊழியமா அப்படின்னு அசட்டை பண்ணாம அந்த ஊழியத்தையும் அவன் கனமாக செய்து முடித்ததுனாலதான் அவனுடைய ஓட்டத்தின் முடிவில் அவன் சொல்லுகிறான், பிதாவின் வலது பாரிசத்தில் குமாரன் வீற்றிருக்கிறதை நான் காண்கிறேன் என்று சொல்லுகிறான். ஆம் பிரியமானவர்களே, ஓட்டத்தை ஜெயமுடன் ஓடி முடிக்க நாம் எப்பொழுதுமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மட்டும்தான் பார்க்க வேண்டும். மற்றவர்களை பார்த்தோம்னா நம்ம நிச்சயமாக என்ன பண்ணுவோம், விழுந்து போயிடுவோம். இயேசு சாமியா நமக்கு சொல்லியிருக்கிறாரு, அவர்கள் போதிக்கிறபடி நீங்கள் செய்யுங்கள், அவர்கள் செய்கிறபடி நீங்கள் செய்யாதீர்கள். இன்றைக்கு அநேகர் ஊழியக்காரர்களை குற்றப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஊழியர் சரியில்லை, இந்த ஊழியர் சரியில்லை, அவங்க சரியில்லை, எங்க பாஸ்டர் சரியில்லை, எங்க வீட்டில் அவங்க இல்லை. பிரியமானவர்களே, நாம் யாரையும் பார்க்கக்கூடாது. நம்ம ஃபோக்கஸ் இயேசுவை பார்க்க. அவர் எப்படி ஓடினார், எப்படி தன்னுடைய ஓட்டத்தை நிறைவு செய்தார், எப்படியெல்லாம் டேக்கிள் பண்ணார். அவருடைய ஓட்டத்துல அநேக காரியங்கள் இருந்தது. குடும்பம் இருந்தது, தாய் இருந்தாங்க, சகோதர சகோதரிகள் இருந்தாங்க, தன்னுடைய எதிர்க்கிறவர்கள் இருந்தாங்க, தன் பட்சத்தில் இருக்கிறவங்க இருந்தாங்க, விரோதிக்கிறவர்கள் இருந்தாங்க, அவரை குற்றம் சாட்டினவர்கள் இருந்தாங்க, சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்தவர்கள் இருந்தாங்க, காட்டி கொடுத்தவர்கள் இருந்தார்கள், பிலாத்துவை சந்திக்க நேரிட்டது, பிரதான ஆசாரியர்களுடைய குற்றச்சாட்டுகளை சந்திக்க வேண்டியதாக இருந்தது, சிலுவையில கள்வனை சந்திக்க வேண்டியதாக இருந்தது. அவருடைய ஓட்டம் சாதாரணமாக இல்லை பிரியமானவர்களே. ஆனால் அந்த ஓட்டத்தை எல்லாவற்றையும் அவர் எல்லாவற்றையும் சுமூகமாக சந்தித்து நேர்த்தியாக காரியங்களை முடித்து இறுதியிலே ஆண்டவரிடத்தில் சொல்லுகிறார், பிதாவே என் ஆவியை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்றார். அப்படிப்பட்ட ஒரு ஓட்டம் நாம் ஓட வேண்டுமே ஆனால் இயேசுவை முன்மாதிரியாக வைத்து நாம் ஓட வேண்டும். ஹல்லேலூயா சொல்லுவோமா? இயேசுதான் நமக்கு முன்மாதிரி, இயேசுதான் நமக்கு முன்னோட்டம். நம்ம அவரை பார்த்தா மட்டும்தான் நம்மளால ஓட முடியும். இன்னைக்கு அநேகர் தங்களுடைய ஓட்டத்தை பாதியிலேயே நிறுத்தி பின்மாற்றம் அடைவதற்கு காரணம் என்னன்னா, அவங்க கண் வேற எங்கேயோ போகிறது, யாரையோ பார்க்குறாங்க, யாரையோ முன்மாதிரியா வைத்திருக்கிறாங்க.
பாருங்க, அநேகருக்கு அநேகர் முன்மாதிரி. உன்னுடைய இன்ஸ்பிரேஷன் யார் அப்படின்னு கேட்டா எனக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதங்களில் சொல்லுவாங்க. எனக்கு இந்த நடிகர் தான் இன்ஸ்பிரேஷன், இந்த விளையாட்டு வீரர் தான் இன்ஸ்பிரேஷன், இந்த தொழிலதிபர் தான் இன்ஸ்பிரேஷன். இது உலகம் சொல்லலாம். ஆனால் நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டவர்கள். நாம் இயேசு கிறிஸ்துவை தான் இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தன் தாயை எப்படி அணுகினார், தன் சகோதரர்களை எப்படி அணுகினார், தன் திருச்சபையை எப்படி அணுகினார், அல்லேலூயா, தன்னிடத்தில் வந்தவர்களை எப்படி அணுகினார், விசுவாசத்தில் குன்றி இருந்தவர்களை எப்படி அணுகினார், பாவியான ஸ்திரீயை எப்படி அணுகினார். இதெல்லாம் நம்ம வாழ்க்கை ஓட்டத்துல நம்ம சந்திக்க வேண்டிய நபர்கள். இவர்களை நாம் இயேசுவை போல சந்திப்பதற்கு நாம் ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஓட்டத்தை நாம் ஓட வேண்டும். அடுத்ததாக பார்க்கும் பொழுது நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஓட்டத்தை தான் நாம ஓடணும். நம்ம மற்றவங்களுடைய ஓட்டத்தை பார்க்கக்கூடாது. இந்த மற்றவங்களுடைய ஓட்டத்தை பார்த்து விழுந்து போன ஒரு நபரை குறித்து நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பாருங்க, சவுல் அப்படிங்கிற ஒரு உன்னதமான ஒரு மனுஷனை கர்த்தர் தேர்ந்தெடுத்து அவனுக்கு இஸ்ரவேலுடைய முதல் ராஜா என்கிற அந்தஸ்தை கொடுத்து அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணி வைத்திருந்த பொழுது அவனுடைய ஓட்டம் ஒருவேளை ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டு தொடர்ந்திருப்பானே ஆனால் அவன் சக்சஸ்ஃபுல்லா அதனுடைய ஓட்டத்தை முடிச்சிருக்கலாம். அவனுடைய ஓட்டம் எங்க இருந்தது தெரியுமா? தாவீதுடைய ஓட்டத்தின் மேல் நோக்கமா இருந்தது. தாவீது எங்க போறான், தாவீது எங்க இருக்கிறான், தாவீதை நான் தொடருவேன், நான் அவனை கொல்லாம விட மாட்டேன். ராஜ்யபாரத்தை விட்டுவிட்டு, ராஜாங்கத்தை விட்டுவிட்டு, கர்த்தர் கொடுத்த பொறுப்பையெல்லாம் விட்டுவிட்டு அவன் தாவீது பின்னாடி ஓடி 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 கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை மறந்ததுனாலே, தனக்கு நியமித்த ஓட்டத்துல ஓடாததுனாலே இறுதியிலே அவனுக்கு என்ன நிகழ்ந்தது என்று உங்களுக்கு தெரியும். பரிதாபமான ஒரு மரணம். ஒரு ராஜா தன்னுடைய பட்டயத்தையே எடுத்து வைத்து அதுல விழுந்து மரித்ததை போன்ற ஒரு அவலமான சூழ்நிலை வேறு யாருக்காவது வந்திருக்கிறதா? இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு மரணத்தை, அவனுடைய முடிவை அவன் தெரிவு செய்து கொண்டான். காரணம் என்ன தெரியுமா? மற்றவர்களுடைய ஓட்டத்தை ஓடுவது. இன்றைக்கு நாமும் கூட அப்படிதான் மற்றவர்களுடைய ஓட்டத்தை ஓடுகிறோம், மற்றவர்களுடைய வாழ்க்கையில இன்டர்ஃபயர் ஆகிறோம், மற்றவங்களுடைய குடும்பங்கள்ல இன்டர்ஃபயர் ஆகிறோம். மாமியாரா இருந்தாலும் சரி, மருமகளா இருந்தாலும் சரி, கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, பிள்ளைகளா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, உறவினர்களா இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு ஓட்டம் இருக்கிறது. அந்த ஓட்டத்துல நாம் கரெக்டாக ஓடிக்கொண்டு இருக்க வேண்டும். நான் அடிக்கடி சொல்லுவேன், நாம் மரிக்கும் பொழுது நாம் தனியாக தான் போய் இயேசுவை சந்திப்போம். நாம் தனியாக தான் நியாய தீர்ப்புல நிற்போம். அன்றைக்கு விரல் நீட்டி குற்றப்படுத்துவதற்கு அங்கே யாரும் இருக்க மாட்டார்கள். என் ஓட்டத்தை என் புருஷன் தடை செய்தார், என் ஓட்டத்தை என் மனைவி தடை செய்தால், இந்த பிள்ளைகளால தான் என்னால் ஓட முடியல, இந்த திருச்சபையினால தான் ஓட முடியல, இந்த போதகரால தான் நான் சரியா வாழ முடியல, விசுவாசத்தை காத்துக்கொள்ள முடியல, ஜெபிக்க முடியல, இப்படி சாக்கு போக்கு சொல்லவே முடியாது. அவரவர் ஓட்டத்திற்கு அவரவர் தான் உத்தரவாதி. ஆகவே உங்களுடைய ஓட்டம் என்ன? நீங்கள் உங்கள் ஓட்டத்திலே ஓடுகிறீர்களா அல்லது மற்றவர்களுடைய ஓட்டத்தை ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா என்று சொல்லி இன்றைக்கு நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமாயிருக்கிறது. ஹல்லேலூயா சொல்லுவோமா?
அடுத்ததாக பார்க்கும் பொழுது பொறுமையோடே ஓடக்கடவோம். அல்லேலூயா. பொறுமை என்பது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து தான் இதற்கு நல்ல முன்மாதிரி. அவர் தேவனுடைய குமாரனாய் இருந்தும் அதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல், அல்லேலூயா, தன்னை தாழ்த்தி தன்னுடைய ஓட்டத்தை ஓடி முடித்தார். ஆம் பிரியமானவர்களே, உணர்ச்சி வசப்படவே இல்லை அவர் எங்குமே. நீ தேவனுடைய குமாரனையானால் சிலுவையிலிருந்து இறங்கி வா அப்படின்னு சொன்ன பொழுது அவர் உணர்ச்சி வசப்படவில்லை. சாத்தான் சொல்லுகிறான், நீ தேவனுடைய குமாரனையானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி அதற்கு கட்டளையிடுன்னு சொல்றான். அப்பையும் அவர் உணர்ச்சி வசப்படவில்லை. நீ என்னை விழுந்து பணிந்து கொள், அப்பொழுது உனக்கு நான் இதெல்லாம் தருவேன். அவர் உணர்ச்சி வசப்படவே இல்லை. அவர் தன்னை தேவனுடைய குமாரன் என்று சிலுவையில நிரூபிக்கிற நாள் வரைக்கும் அவர் பொறுமையாகவே இருந்தார். ஹல்லேலூயா. நாமும் பொறுமையாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவன் நம்முடைய தேவன், நமக்கு நீதியின் கிரீடத்தை கொடுக்கிறவர் நம்முடைய தேவன். வேறு யாரும் உங்களுக்கு நீதியின் கிரீடத்தை எடுத்து கொடுத்து விட முடியாது. வேறு யாரும் உங்களை நீதிமானாகவோ குற்றவாளியாகவோ தீர்க்க முடியாது. ஒருவேளை சொல்லிக் கொண்டிருக்கலாம், ஆனால் நம்மை நீதிமானாக்குகிறவர் கர்த்தர். நம்முடைய ஓட்டம் ஒரு காலத்துல தாறுமாறாய் இருந்திருக்கலாம், ஒருவேளை தவறான ஓட்டத்துல ஓடிக்கொண்டிருந்திருக்கலாம், அல்லது நம்முடைய ஃபோக்கஸ் வேறு யார் மீதாவது வைத்து ஓடிக்கொண்டிருந்திருக்கலாம், அல்லது பாரங்களை சுமந்து கொண்டு ஓடிக்கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் இந்த தேவ செய்தி உங்கள் வாழ்க்கையில நீங்கள் எப்படி ஓட வேண்டும் என்கிறதை நிச்சயமாக கற்றுக் கொடுத்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஏனென்றால் இதை பேசுகிறவர் தேவனுடைய ஆவியானவர், நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறவர் ஆவியானவர். நம்முடைய ஓட்டத்தை ஜெயமுடன் ஓடி முடிக்க கர்த்தர் தாமே நமக்கு கிருபை செய்வாராக. ஹல்லேலூயா. உணர்ச்சி வசப்படாமல் பாவங்களையும் ஹல்லேலூயா எல்லா பாரங்களையும் உதறி தள்ளிவிட்டு இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு ஓட கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமேன், ஆமேன். நம்ம ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நல்ல மாலை வேளைக்காக நன்றி இயேசப்பா. இந்த தேவ செய்தி வாயிலாக எங்களோடு கூட நீங்க பேசுனீங்க. ஓட்டத்தை சரியாக ஓட வேண்டும் என்று சொல்லி கற்றுக் கொடுத்திருக்கிறீங்க. எதையெல்லாம் சுமந்து கொண்டு ஓடக்கூடாது, யாரையெல்லாம் பார்த்து ஓடக்கூடாது, யாரை பார்த்து ஓடணும், எப்படி ஓடணும், அல்லேலூயா என்றெல்லாம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீங்க. இந்த கிறிஸ்துவ வாழ்க்கை ஒரு ஓட்டம் ஆண்டவரே. ஓட்ட பந்தயம் நீ ஓடுகின்றாய், ஒழுங்கின்படி ஓடு மகனே என்று பக்தன் பாடியதை போல இந்த ஒழுக்கத்தின்படி நாங்கள் இந்த ஓட்டத்தை ஓடி முடிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise Lord. God bless you. ஓட்டத்தை சிறப்பாக ஓடி முடிக்க கர்த்தர் தாமே நமக்கு கிருபை செய்வாராக. ஆமேன், ஆமேன்.